God reveals his plan to save the world from his judgment. One of the first to see this plan unfold was Abraham. Abraham was a righteous man, whom God promised to bless and make his descendants as numerous as the sand of the sea and the stars of the sky.
தவக்காலம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். தவக்காலம் இறைவனின் துன்பங்களில் பங்கு சேர அழைக்கும் காலம், அவரோடு துணை செல்லும் காலம், அவரோடு வாழும் காலம், அவரின் அன்பை ஆழமாக பெறும் காலம், கல்வாரி பயணத்தில் கலந்து கொள்ளும் காலம். வெறும் திருப்பலி, ஆராதனைகள், புகழ்ச்சி பாடல்கள் இவை அனைத்தும் நம்மை கடவுளோடு ஒன்று சேர்க்க வல்ல காலமல்ல. மாறாக அவரோடு நாம் கல்வாரி மலையில் பயணிக்க அழைப்பு விடுக்கும் காலம்தான் இந்த தவக்காலம். நம்மில் எத்தனை பேர் துன்பங்களை மனதார ஏற்று வாழ்கின்றோம்? நாம் பேதுருவை போல் 3 கூடாரங்களை தான் கட்ட விரும்புகின்றோம், அங்கே தங்க நினைக்கின்றோம். ஆனால் துன்பங்களை தாங்கிக் கொண்டு வாழ நம் மனம் மறுக்கின்றது. துன்பம் படுகிறவர்களுக்கு ஆறுதல் சொல்ல நம் மனம் மறுக்கின்றது. பிறருக்காக துன்பத்தை ஏற்க மனம் மறுக்கின்றது. இதைத்தான் இன்றைய வாசகங்கள் நம்மை ஆழமாக சிந்திக்க அழைக்கின்றது. இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக மலை மீது ஏறினார். ஆக மலை என்பது இறைவனிடம் உறவு கொள்ளக்கூடிய ஒரு இடம், இறைவன் நம் மீது அன்பை வெளிப்படுத்தும் இடம், அவருடைய அன்பை அனுபவிக்கும் இடம். அங்கேதான் இயேசுவின் முகத்தோற்றம் மாறுகிறது. ஆடையும் வெண்மையாய் மின்னியது என்று வாசிக்கின்றோம். இயேசு தான் யார் என்பதை எங்கே வெளிப்படுத்துகிறார் என்றார்? மலையில். மக்களுக்காக பட்ட துன்பத்தை எங்கே வெளிப்படுத்துகிறார் என்றால் மலையில். அடிப்படையான இதய சுவாசமான அம்சமான மலைப்பொழிவை எங்கே பறைசாற்றுகின்றார் என்றால் மலையில். இந்த மலை இறைவன் தன்னை வெளிப்படுத்தும் இடம். இந்த மலைதான் நம் அனைவருக்கும் ஒரு பாதையாக, வாழ்வின் பாதையாக மாறுகின்றது. இந்த மலை கடவுளோடு உறவு கொள்ளக்கூடிய இடம், கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றும் இடம். இந்த இடம் நம் வாழ்வின் பாதையை மாற்றும் இடம். அதனால் மலையிலே கடவுளை அனுபவித்த இரு மனிதர்களை இங்கு நாம் பார்க்கின்றோம். மோய்சன் மற்றும் இறைவாக்கினர் எலியா. மோய்சன் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தியவர், ஒரு நல்ல தலைவர், கடவுளை முகமுகமாய் கண்டவர். அடுத்தது இறைவாக்கினர் எலியா. இறைவாக்கினர்களுக்கெல்லாம் முதன்மையான ஒரு இறைவாக்கினராக திகழ்ந்தார். 400 போலி இறைவாக்கினர்களை கடவுளின் வல்லமையால் தகர்த்தியவர்.
யாவே கடவுளை நிலைநாட்டியவர், கடவுளை முதன்மைப்படுத்தியவர், இறைவனின் அனுபவத்தை பகிர்ந்தவர். அவர்களின் வாழ்வு கடவுளின் பாதையாக மாறியது. அவர்கள் பணி இயேசுவின் வருகையை போதிக்கும் பணியாக இருந்தது. அந்த பணி இயேசுவின் கல்வாரி பலியில் நிறைவேறுகிறது என்பதை இயேசுவின் ஒரு மாற்ற நிகழ்ச்சி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. ஆம், இன்று நம்முடைய பாதை எப்படிப்பட்ட பாதையாக இருக்கின்றது? கூடாரங்களை அமைக்கும் பாதையா அல்லது இறைவனோடு அவருடைய துன்பத்தில் நம்மையே இணைக்கும் பாதையா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த பாதையில் நாம் அனைவரும் கடவுளில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதனால்தான் ஆபிரகாம் விசுவாசிகளின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். முதல் வாசகத்திலே வாசிக்கின்றோம், ஆண்டவர் ஆபிரகாமை வெளியே அழைத்து வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை பார், இவற்றை போலவே உன் வழி மரபினர் இருப்பர் என்று கூறுகின்றார். இரண்டாவது, நாட்டை உரிமை சொத்தாக கொடுப்பார் என்று கூறுகின்றார். இப்படி நம்பிக்கை கொண்ட ஆபிரகாமுக்கு கடவுள் அனைத்தையும் செய்கின்றார். இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்வில் வர வேண்டும், நம்முடைய பயணத்தில் இருக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்று அழைக்கின்றார். தவ காலம் என்பது ஒரு நம்பிக்கையின் காலம். இன்றைய பதிலுரை பாடலிலே வாசிக்கின்றோம், ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்ற நம்பிக்கை நம்மிலே வர வேண்டும். நீரே எனக்கு துணை, என் மீட்பராகிய கடவுளே என்ற நம்பிக்கை நம்மிலே தவழும் போது கடவுள் நம் வாழ்வை புனிதமாக்குவார். நாம் நம்பிக்கையோடு வாழும் போது நம்முடைய எண்ணங்கள் விண்ணக எண்ணங்களாக இருக்கும். நம்முடைய துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். தாழ்ச்சிக்குரிய நம் உடலை மாட்சிக்குரிய தமது உடலின் சாயலாக உருமாற்றுபவர் நம் இறைவன். நம்முடைய உறவு ஆண்டவரில் நிலைத்திருக்க வேண்டும். அதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்ய முன்வர வேண்டும். நம்முடைய குடும்பத்திலே நாம் படும் துன்பங்கள் இறைவனின் உறவில் மகிழ செய்யும். ஆக இறைவனே நம் வெற்றி வாகை என்பதை நம் மனதில் வைத்து கல்வாரி பயணத்திலே நாம் பங்கேற்க வேண்டும். இயேசுவின் கல்வாரி பயணம் அவருடைய மாட்சியை எடுத்து செல்லும் பயணமாக இருந்தது. இந்த பயணம் நமக்கு கண்ணீரை கொடுக்கலாம், வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கலாம், அங்கே தங்கலாம். ஆனால் அவரோடு சேர்ந்து பயணித்தால் தான் நாம் வெற்றி வாகையை சூட முடியும். ஆபிரகாம் கடவுளோடு பயணித்தார், அனைத்தையும் இழந்தார். புனித பவுல் பயணித்தார், இயேசு வாழ்வையே நமக்கு கொடுத்தார். இதனால் கல்வாரி பாதை வெற்றி பாதையாக மாறியது. நாமும் கல்வாரி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதை நிறுத்தினால் அல்லது அதிலிருந்து ஓடினால் நம்மால் வெற்றி வாகை சூட முடியாது. சீடர்கள் அவர்கள் ஓடினாலும் அவர்கள் இறுதி வரை இயேசுவிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். அதனால் அவர்கள் வெற்றி வாகையை சூடினார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் துன்பங்களை தாங்கி நம்முடைய அழைப்பில் நாம் தொடர்ந்து பயணிக்கும் போது நிச்சயமாக நாம் வெற்றி வாகையை சூடுவோம், மாட்சிமையை கண்டுகொள்வோம். ஆமன் பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வை சற்று சிந்திக்கக்கூடிய நேரம் இது. விண்ணகம் நம் தாய் வீடு என்று நினைத்து நம் வாழ்வை வாழ்ந்தோமே என்றால் நம்முடைய வாழ்வு ஒரு புனித வாழ்வாக இந்த மண்ணுலகிலே இருக்கும். அதே நேரத்தில் மண்ணக வாழ்வை நினைத்து நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம் இயேசுவை விட்டு ஓடுகிறவர்களாக இன்றைய உலகத்திலே நாம் வாழ்கின்றோம். அது ஒரு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்காது. இயேசுவோடு இருந்து பயணித்து உறவில் வாழும் போதுதான் இந்த கல்வாரி பயணம் நம் வாழ்விற்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் என்ற சிந்தனையிலே இந்த வாரம் முழுவதும் தொடர்ந்து இயேசுவிலே பயணிப்போம். புதிய வாழ்வை நமக்கு தந்திருக்கின்றார், புதிய கொடையை தந்திருக்கின்றார், புதிய குடும்பத்தை தந்திருக்கின்றார். அதற்காக நன்றி செலுத்தி அவர் கல்வாரி பயனிலே நம்முடைய பயணத்தையும் சேர்த்து நம்முடைய துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம்.